தேன் மாரி இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்ணுக்கு ஊற்றுறது, மருந்து வகைகள் தயாரிக்கிறதுக்கு அதெல்லாம் ரொம்ப ந விளக்கெண்ணெய் விளக்கெண்ணைக்கு ரொம்ப ஃபேமஸுங்க.
இல்ல.
ஃபஸ்ட்டு நாங்கள் அதில் தான் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
எல்லா பருப்புமே நம்ம தரமாக எடுக்கக்குள்ள எண்ணெய் வந்து ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்கும்.
நல்ல கல் மண் இல்லாத நல்ல எள்ளா வாங்கி பனங்கருப்பட்டி போட்டு சேர்த்தி ஆட்டினதுனால எள்ளு நல்லெண்ணெய் கசப்பு இல்லாத கொண்டு போய் கொடுக்கணும் ஜனங்களுக்குன்னு கொடுத்துக்கிட்டு வரோம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம Namakkal மாவட்டம் ராசிபுரத்துல கோனேர்பட்டியில இருக்கிறோம்.
உன் பேர் என்ன? ரஜினி. யாரும் மறக்க முடியாது.
இங்க வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து நிறைய பிரபலங்க. மரச்செக்கு எண்ணெயும் இருக்கு, கல் செக்கும் இருக்குது. இங்க எண்ணெய் ஆனா நமக்கு தெளிவா கிடைக்கும். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து ஓம் சக்தி ஆயில் மில்லுக்கு வந்திருக்கோம்.
இந்த அவங்க ஏதோ வீடு.
உள்ள போயிட்டு என்னென்ன எண்ணெய் ஆட்டுறாங்க, அந்த எண்ணெயில வர புண்ணாக்கு கூட இங்க வந்து விற்பனைக்கு போகுது, தோட்டத்துக்கும் போகுது. சோ என்னெல்லாம் பண்றாங்கன்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கங்க, நான் சக்திவேல் பேசுகிறேன்.
ஆஹ் ம்
நாங்கள் ஓம் சக்தி ஆயில் மில் நிறுவனம் நடத்திக்கிட்டு வரோம். நாங்கள் இது வந்து தாத்தா காலத்துலேருந்தே இது நடத்திக்கிட்டு வரோம். இது அதுக்கப்புறம் எங்கள் அப்பா செஞ்சிட்டு இருந்தார், இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து மூன்று தலைமுறையாகவே நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். பெண்கள் எல்லாருமே சக்தி வாய்ந்தவங்க தான். இன்னும் நீங்கள் சக்தி ஆகணும்னா இந்த சக்தி ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் சக்தி ஆயிலாம்.
இப்ப நம்மளுடைய குடும்பமா சேர்ந்து தொழில் பண்றாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவர் வந்து சக்தி சார் தம்பி, சார் வந்து அண்ணன். இப்ப இவங்களும் வந்து இதே எண்ணெயில தான், அதுவும் சேர்ந்து குடும்பமா சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. கடல் எண்ணெய் வந்து எப்படி பண்றோம் அப்படிங்கறத சொல்லுவாரு, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ம்
வணக்கம் சார், அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம் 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 வணக்கங்க. நான் அப்பா பேர் கே சோமசுந்தரங்க, அம்மா பேர் ரத்னம், தம்பிங்க சக்திவேல், சிவகுமாருங்க, பாப்பா ஹரிப்பிரியாங்க, தம்பி ஒருத்தர் சந்தீப்குமார்னு இருக்கான். அவங்களுக்கு ஒரு பொண்ணும் பையன் இருக்காங்க.
இப்போ வந்து நாங்கள் எல்லாமே இந்த குடும்ப தொழிலாக தான் செஞ்சிட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறோம். அவங்களுக்கு முதல்ல ஆரம்பத்தில் அவங்க மெயினாக கொட்டமுத்து தான் முதல்ல பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொட்டமுத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எண்ணெய் காய்ச்சி அதுதான் விற்றுட்டு இருந்தோம். சமீபமாக ஒரு இருபது வருஷமாக தான் இந்த சில்லறை விற்பனை அதிகம் எங்களுக்கு பண்ணோம். சில்லறை விற்பனை அதிகமாக ப பண்ணும்போது சில பாட்டில் ஐட்டம் முதல்ல பாக்கெட் ஐட்டம் வந்துட்டு இருந்துங்க. அப்புறம் செக்கெண்ணெய் இப்போ தான் கொஞ்சம் விரும்ப ஆரம்பித்தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் செக்கெண்ணெய்ங்கிறது விரும்பி மக்கள் வாங்குறாங்க. சரி, அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், நான் முதல்ல பெங்களூர் போய் வாங்கிட்டு வந்தோங்க பாட்டிலெல்லாம். அப்போ பாட்டிலுங்கெல்லாம் டிமாண்டு. அப்புறம் அதுக்கப்புறமா இங்கே ஈரோட்லேயும் சேலம் நாமக்கல்லையும் இப்போ வந்துருச்சுங்க. அப்புறம் இப்போ வந்தங்காட்டி நாங்கள் இதுமாரி பேக்கிங் பண்ணி இதேமாதிரி லேபிளும் முதல்ல சாதா லேபிள் அடிச்சுங்க. மறுபடியும் அதில் கடையில் கொடுத்து அது இப்போ ஸ்டிக்கர் லேபிள்லாம் மறுபடியும் அடிச்சுங்க. அப்புறம் இதுக்கு வந்து தரமாக நாங்கள் இருக்கணுங்கிறதுனால ஐஎஸ்ஓவும் வாங்கியிருக்கிறோம், வாங்கியிருக்கோங்க.
வாங்கியிருக்கீங்க, எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, அதையும் வாங்கி வச்சுருக்கிறோம். இது ஆரம்பத்தில் வந்து கடலை பருப்பாக வாங்கி ப பருப்பு வாங்கி அதில் ரெண்டு மூணு நிறையா ரகம் வருதுங்க. குஜராத் பருப்பு வருது, நாட்டு பருப்பு வருதுங்க, கொடிக்காய் வருது, இந்த மாதிரி நிறைய பருப்பு வருது. அதில் நாங்கள் நல்ல பருப்பாக தேர்ந்தெடுத்து நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி அது ஆட்டும் போது நம்ம எந்த எண்ணெய் பொங்காதையும் கொஞ்சம் கசண்டு இல்லாத கசப்பு இல்லாதையும் வரணும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிறோம். வாங்கி செஞ்சிட்டு இருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
Super sir.
அதேமாரி கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் சமீப காலமாக ஒரு பத்து வருஷமாக ஒரு அஞ்சு வருஷமாக அதிகம் நெய் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓ
நெய் ஐட்டமும் பண்ணுறோம். வெண்ணெய் வாங்கி காய்ச்சிக்கிறோம், அதையும் கொடுத்துட்ருக்கோம். அதையும் நல்ல மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு.
Okay okay, super super.
கடலெண்ணெய் அதேமாரி நாங்கள் வந்து இயற்கையாக வாங்கி அப்படியே ஆட்டி அப்படியே ஃபில்டர் ஃபில்டர் பண்ணிடுவோம். அப்படியே பேரலில் பிடிச்சிருவோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு கடலெண்ணெய்க்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு எட்டு நாள் ஆகணும். தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு நாலு நாள் இருந்தால் போதும். அதேமாரி விளக்கெண்ணெய் காய்ச்சிடுங்க.
ம்
விளக்கெண்ணெய் ஆமணுக்கு காய்ச்சி அது ஃபில்டர் பண்ணி எடுத்தால் தான் அது. கடையில் வாங்குறது வந்து நல்லா இருக்குங்க. ஆனால் அது வந்து அதிகம் லிக்விட் அதிகம் தண்ணியாட்டம் இருக்கும் அதிகம். வாசம் வந்து கெமிக்கல் வாசம் நல்லா வரும். எங்களுக்கு இயற்கையாக காய்ச்சது மாதிரி தேன் மாரி இருக்கும், கெட்டியாக இருக்கும், தேன் மாரி இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்ணுக்கு ஊற்றுறது, மருந்து வகைகள் தயாரிக்கிறதுக்கு அதெல்லாம் ரொம்ப ந விளக்கெண்ணெய் விளக்கெண்ணைக்கு ரொம்ப ஃபேமஸுங்க.
எல்லாம்
ஃபஸ்ட்டு நாங்கள் அதில் தான் ஆரம்பித்தோம். அப்பா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் படிப்படியாக அந்த எண்ணெய் எல்லாமே நாங்கள் சமீப காலமாக செஞ்சு ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கேன்.
சூப்பர் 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 சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நேயர்களே, நம்ம சார் வந்து எண்ணெய் எப்படி பாருங்க, பருப்பெல்லாம் அதில் ரகவாரியா பிரிச்சு அதுக்கப்புறம் எண்ணெய் எடுத்து அதை நம்ம கொண்டு வந்து சேர்த்துறாங்க. சார் சக்தி சார் சொன்ன மாதிரி நம்ம சக்தி ஆயிலை வாங்கி பயன்படுத்தி சக்தியோடு இருக்கலாம். மேலும் இன்னும் இவர் இதை வந்து நம்ம இவங்க ரெண்டு பேரையும் நிர்வாகம் பண்றவங்க அப்பா இருக்காரு, நம்ம அவரை சந்திக்கலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்ப நாம வந்து உங்க பசங்க ரெண்டு பேர்ட்டுமே இன்டர்வியூ பண்ணியாச்சு.
ம்
அதாவது எண்ணெயெல்லாம் எப்படி தயார் பண்றோம், பருப்பு ரகங்கள், தேங்காய் எண்ணெய் எல்லாமே தெளிவா சொல்லிட்டாங்க.
ம்
நீங்க சொல்லுங்க, இந்த கம்பெனியை எப்படி இவ்வளவு திறமையா நடத்திட்டு வரீங்கன்ட்டு.
என் பெயர் சோமசுந்தரம். நான் அறுபது வருஷமாக எண்ணெய் வியாபாரம் செய்து கொண்டு வருகிறேன். மாடு கட்டி செக்கு போட்டு அப்போது நான் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அறுபது வருஷமாக நான் வியாபாரம் பண்ணுறதுனால எள்ளு தரமாக வாங்கி நல்ல கல் மண் இல்லாத நல்ல எள்ளாக வாங்கி பனங்கருப்பட்டி போட்டு சேர்த்தி ஆட்டினதுனால எள்ளு நல்லெண்ணெய் கசப்பு இல்லாத கொண்டு போய் கொடுக்கணும் ஜனங்களுக்குன்னு கொடுத்துக்கிட்டு வரோம். அதனால் எள்ளு நல்லது என்ன நல்ல எள்ளாக வாங்குகிறோம், பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டுறோம். அதனால் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் கசப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ இது கடலை பருப்பு.
என்னையா சார்? ஓகே, இதுக்கு நான் வந்து ஒரு சுவிட்ச் போட்டு
இது ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுங்க எண்ணெய் வரதுக்கு. தேங்காய்னா உடனே வந்துடும்.
ம்
கடலை பருப்பு கொஞ்சம் மெதுவாக தான் வரும்.
ஆடணும்.
ஆ
ஆ ஓகே, இப்போ இது கடலை எண்ணெய்ங்களா? இப்படிதான் இருக்கும் ஏங்க சார்?
ஆமாங்க, கடலை எண்ணெய் வந்து இப்படி தான் வரும்.
தெளியணுமா?
ஆ இது தெளியறதுக்கு வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகிடுங்க.
எத்தனை நாள் ஆகும் தெளியறது? அப்பதான் தண்ணி எண்ணெய் நல்லா இருக்கும்.
அப்படியே எண்ணெய் தெளிவாக தெளிஞ்சுக்கும்.
ஓகே
அதுக்கப்புறம் நம்ம அடியில் இருக்க கசண்டு விட்டு மேலே இருக்க எண்ணெயை மட்டும் நம்ம எடுத்துட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ஓகே, சூப்பர்.
ஸ்டார்டிங்கில் வரக்குள்ள இப்படி தான் வரும் எல்லா எண்ணெயுமே.
சரிங்க, சரி சரி.
அப்புறம் ஒரு மூணு நாள் வந்து நாலு நாள் தெளிஞ்சுதுன்னா அப்படியே நமக்கு பன்னீர் மாதிரி தெளிஞ்சிடும்.
எப்பவும் யூஸ் பண்ற மாதிரியே கிடைச்சிரும்.
எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்ப இப்ப இத இப்ப இதெல்லாம் கெடாம இருக்கிறதுக்கு ஏதாவது கெமிக்கல் போடுறீங்களா?
இல்லை, அது எதுவுமே இல்லைங்க. இது இதுவுமே நம்ம பருப்பு வந்து தரமாக போட்டு எடுக்கக்குள்ள நமக்கு எண்ணெயே வந்து ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும்.
அப்படியே
பரம் பருப்பு தான் மெயினாக தரமாக இருக்கணும். எல்லா பருப்புமே நம்ம தரமாக எடுக்கக்குள்ள எண்ணெய் வந்து ஒரு வருஷம் நல்லா இருக்கும்.
நேர்ல இது வந்து தேங்காய் எண்ணெய் பாருங்க. அவங்க எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லாம தேங்காவை அப்படியே நல்லா காய வச்சு நல்லா ட்ரை பண்ணி இங்க போட்டிருக்காங்க. எண்ணெய் சும்மா சூப்பரா ஃப்ரெஷ்ஷா வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
அதே மாதிரியே இது வந்து கடலெண்ணெய். இதுவும் வந்து கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் கலங்கலா தான் இருக்கு. பட் அது மூணு நாள்ல தெளிஞ்சிருமாமா. சோ இது மாதிரி இருக்கிற கல கடலை எண்ணெய் வந்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். கலங்கலா இருக்கும், அதுதான் கடலெண்ணெயே.
கண்டிப்பா.
தெளிவா இருந்துச்சு அப்படின்னா கலப்படம். அதாவது பாட்டில் அடைச்சி விற்கிறத, அதுக்கு பாலித்தீன் கவர்ல இருக்கிறத நாங்க வாங்கி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஓவர் ஓவர் வச்சிருக்கோம்.
ஆ.
ஆனா இங்க பாட்டில் நல்லா தெளிவா ஃபில்டர் பண்ணி நல்லா தெளிவா வச்சிருக்கீங்க. தேங்காய் சூப்பரா இருக்கு. இது இந்த மாதிரி காய வச்சுதான் போடுவாங்க பாருங்க. ரொம்ப அருமையா இருக்கு. உடைச்சா உடையுது. சூப்பர். இப்ப இதை நீங்க எல்லாமே இருப்பு வச்சிருக்கீங்க சார்.
ஆமாங்க, இருக்கு, கொடுக்கலாம்.
எப்ப வந்து என்ன கேட்டாலும் மக்களுக்கு இல்லைங்காம கொடுப்பீங்க. நம்ம சேனல் நேயர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம், ஆஃபர் போட்டு தாங்க.
ம்.
ஓகே. இப்ப இது நம்ம வந்து தேங்காய் எண்ணெய்க்கு தேங்காய் பார்த்தாச்சு.
கண்டிப்பா.
நல்லா நல்லா காய வச்சு வச்சிருக்காரு. அடுத்தது இது தேங்காயாங்க சார்.
ஆமாங்க, அதுலேயும் தேங்காய் தாங்க.
இது என்ன வச்சிருக்கீங்க? இது எல்லாமே தேங்காய் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்க.
தேங்காய் தான். ஆமாம்.
அடுத்து என்னதுங்க?
இது கடலை பருப்பு.
ஓ, நிலக்கடலை.
ம். ஆ,
அங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. காய் நல்லா காஞ்சிருக்கு. இது எண்ணெய் காய் நம்ம சாப்பிட முடியாது, எண்ணெய்க்கு தான் போகணும். அருமையா இருக்கு. இந்த மாதிரி உங்க பக்கத்துல மில்லுகள் இருந்துச்சுன்னா தயவு செய்து அங்க போய் எண்ணெயை வாங்கி சாப்பிடுங்க. அவசரத்துக்கு கடையில விற்கிற எண்ணெய்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு நமக்கு நிறைய ப்ராப்ளம், உடல் உபாதைகள்லாம் வரும். நீங்களே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்து பார்த்தீங்களா ஒரு கொட்டமுத்து வச்சிருக்காரு. இது வந்து விளக்கெண்ணெய்க்கு.
விளக்கெண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய்.
இது வந்து பாத்தீங்கன்னா காய வச்சு இன்னும் நல்லா வந்து ஆட்டி வேக வச்சு காய வைப்பாங்களாமா. தண்ணி தனியா இது தனியா பிரியுமா,
எண்ணெய் தனியாக வந்தனையும் எண்ணெயை வந்து நெய் காய்ச்சுற மாதிரியே காய்ச்சணும்.
நெய் காய்ச்சுற மாதிரியே காய்ச்சணுமா. அப்பதான் விளக்கெண்ணெய் ரெடி ஆகும். அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு. மறுபடியும் அதை நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். இது எள்ளு, சூப்பர் எள்ளு, நல்லா தெளிவா சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க எள்ளு.
எள்ளு
இது நல்லெண்ணெய்க்கு இது வரும்.
நல்லெண்ணெய்க்கு வர்றதுங்க.
ஓகே, இப்போ இது இதெல்லாம் என்ன சார் புண்ணாக்கு? இது என்ன புண்ணாக்கு?
ஆமாங்க, இது வந்து கடலை புண்ணாக்குங்க.
ஓகே.
கடலை கடலிலேருந்து வர்றது கடலை புண்ணாக்கு.
ம்
இந்த புண்ணாக்கு வந்து மாட்டுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வயலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
ம் இதா மா ஆ
ஆ, வயலுக்கு வெங்காயத்துக்கு வெங்காயத்துக்கு அப்புறம் பாக்கு மரம், இதுக்கெல்லாம் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க.
இந்த புண்ணாக்கு. ஓகே.
ஆமாங்க.
இது?
அதேமாரி தேங்காய் புண்ணாக்கு வந்து இது மாட்டுக்கு தாங்க அதிகம்.
ஓ, இது மாட்டு.
மாட்டுக்கு கோழி தீவனம் இதுக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
ஆ. ஓ,
மெயினாக மாட்டுக்கு தான் அதிகம் வாங்கிட்டு போவாங்க.
ஓகே. இது?
அப்புறம் இந்த புண்ணாக்கு வந்து கொட்டை புண்ணாக்கு. இது வந்து வயலுக்கு மட்டும்தான் இந்த புண்ணாக்கு.
ஓ, இதான் விளக்கெண்ணெயில வர்ற புண்ணாக்கு, வேஸ்டேஜ்.
இது விளக்கெண்ணையிலேருந்து வர்ற புண்ணாக்கு.
Okay, super.
இது பெரும்பாலும் வயலுக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
ம்
வயலுக்கு வந்து இது வெங்காயம், மஞ்சள், மஞ்சளுக்கு அதிகம் போடுறாங்க.
ம்
பாக்குக்கும் அதிகமாக இது போடுறாங்க, உரமாக போடுதுங்க.
இதான் உரமா போகுது. சூப்பர். இதுதான் வந்து
எள்ளு புண்ணாக்கு இப்போ ஸ்டாக் இல்லைங்க.
எள்ளு புண்ணாக்கு ஸ்டாக் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நேர்களே, எண்ணெயே வந்து அழகா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிட்டாங்க. அதனுடைய கழிவுகள், அதாவது புண்ணாக்குன்னு சொல்லுவோம், வேஸ்டேஜே ஆகுறதுல ஆடு மாடுக்கும் போகுது, விவசாயத்துக்கும் போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு நல்ல பிராண்டடா தரமான ஒரு நிறுவனம் இவங்க ஓம் சக்தி ஆயில். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு முப்பது வருஷமா இதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. இங்கதான் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம், எண்ணெய் வ- வகைகள் நம்ம இங்கதான் வாங்குறோங்க.
நான் வந்து இது நாற்பது வருஷமாக செய்கிறேன்.
நீங்க கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்தே பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்.
அப்படியா? இது உங்களுடைய
அப்பா அவங்க அப்பா வீட்டில் பத்து வயசுலேயே ஓட்டுனாங்க மாட்டு செக்கு,
அப்பா எங்கள் அப்பா ஓட்டல, எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் ஓட்டினாங்க.
ஓகே
மாட்டு செக்கு பத்து வச்சுருந்து ஓட்டினாங்க. மாடெல்லாம் வச்சுருந்து செக்கெல்லாம் வச்சுருந்தாங்க.
ஓகே. ம்
அங்கே ஓட்டிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து கொஞ்ச நாள் நின்று போச்சு.
ம்
அப்புறம் எங்கள் மாமனார் இருந்தார். நீ இந்த செக்கு போடணும், உனக்கு தொழில் தெரியும் அப்படின்னு எங்கள் மாமனார் எங்கள் அப்பாவும் சேர்ந்து எல்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ஆர்வப்படுத்தினாங்க.
இப்போ ஐம்பது வருஷமா இப்ப நீங்க இதுலயே தான் இருக்கீங்க.
விளக்கெண்ணெய் தான் எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு, நிறைய இங்கே விற்கும்.
ம். ஓ,
அது காய்ச்சறது வந்து எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். எல்லாம் வந்து வாங்குவாங்க.
டைம் ஆகும். ஆ, காய்ச்சல் எடுக்கிறதுக்கு.
காய்ச்சறது எல்லாம் ஒரு டைமாக தான் வரும். அது தனியாக மறுபடியும் காய்ச்சணும்.
இல்ல, இப்போ இதெல்லாம் ஆட்டி நம்ம எடுத்துடுறோம் இல்லைங்கம்மா.
ஆமாம்,
இப்ப அந்த விளக்கெண்ணெய் மட்டும் காய்ச்சி எடுக்கணுங்கிறீங்க.
காய்ச்சி இதை ஆட்டி எண்ணெய் எடுத்து வச்சுருந்து மக்கிய நாள் தான் காய்ச்சுவோம்.
ஆ ஆ. ஓ.
அதுக்கு நேரம் அது வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது. அப்புறம் அடுத்த இது போடும்போது கொஞ்சம் ஒவ்வொரு மணி நேரத்தில் எடுத்துடலாம்.
ம்.
ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சு டின்னு காய்ச்சலாம் விறகுல.
ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் வந்து அப்போ கெமிக்கல் இல்லாத இது எடுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதான் அதாங்க.
அவங்கெல்லாம் கெமிக்கல் போட்டால் அதெல்லாம் நிறைய எடுக்கலாம். இது நாங்களாக அப்போ இருந்து அந்த காலத்துலேருந்து செய்கிறதுனால தாத்தா பாட்டி செஞ்சதை இது நாங்கள் செஞ்சிகிட்ருக்குறோம்.
சூப்பர். இப்ப கெமிக்கலே இல்லாம கலப்படமே இல்லாத எண்ணெய் எப்படி காய வச்சு எடுத்திருக்காங்க, எப்படி எண்ணெய் எடுக்கிறாங்க, புண்ணாக்கு எப்படி வருதுங்கிறத தெரிஞ்சிட்டீங்க. அதே மாதிரி அம்மா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஐம்பது வருஷமா இது அவங்களுடைய குடும்ப தொழில்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே இப்ப இவங்களுக்கு அப்புறம் இவங்க பசங்க, இவங்க பசங்களுக்கு அப்புறம் மனைவி, மனைவிக்கு அப்புறம் இப்ப அடுத்தது குழந்தைங்களும், பசங்க யார் இருக்காங்களோ அவங்க இதை வந்து டேக் ஆஃப் பண்ணிக்குவாங்க. ஸோ இதுல வந்து நம்ம தரமான எண்ணெய்களை நம்ம இதுல வாங்கிக்கலாம். நான் இது லொக்கேட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இது வந்து ராசிபுரத்துல லொக்கேட் ஆயிருக்கு. ராசிபுரத்துல இருந்து கோனேர்பட்டி பிரிவு, கோனேர்பட்டினால தெரியாதவங்களே கிடையாது. அங்க எண்ணெய் தான் ஃபேமஸ். அதுல இவங்க எண்ணெய் ரொம்ப ஃபேமஸ். ஸோ இதுல இதுல வந்து இவங்க கடை வந்து ஓம் சக்தி ஆயில் மில் இருக்கு. இங்க வந்து நீங்க எண்ணெய் தாராளமா வாங்கிட்டு போகலாம். சுத்து பக்கத்துல எங்க இருந்தாலும் சரி, வேணுன்றவங்க வீடியோ கீழே நம்பர் போகும், கால் பண்ணி வாங்கிக்கோங்க. சார், நீங்க குரியரும் அனுப்புவீங்களாங்க சார்?
அனுப்பிடலாங்க.
ஓகே.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா குரியர் போகுது. இன்னும் மறுபடியும் வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி சார் அதுக்குண்டான வேலைகளை பார்ப்பாரு. அப்பதான் சார்?
கண்டிப்பாக.
Okay okay. என்ன நேயர்களே, நம்ம எண்ணெயோட தரங்கள் பத்தி தெளிவா நம்ம தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணும்னாலும் வீடியோ கீழ நம்பர் போகும், கால் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் நாம சக்தியா இருக்கணும் அப்படின்னா சார் சொன்ன மாதிரி சக்தி ஆயில் வாங்கி பயன்படுத்தி சக்தியோடு இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். மேலும் நாளைக்கு வேற ஒரு வீடியோல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.
Amazon, Flipkart போன்ற இ காமர்ஸ் சைட்ல
எந்தெந்த நாட்களில் என்னென்ன பொருட்கள் எவ்வளோ ஆஃபரில் இருக்குன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியாது.
ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா
W W W dot
Yogam deal dot காமில் போய் தெரிஞ்சுக்கலாம்.
மறுபடியும் சொல்றேன், W W W dot Yogam deal dot com.
திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், W W W dot Yogam deal dot com அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க.
அது மட்டும் இல்லாமல்
Yogam deal.
Yogam deal அப்படிங்கிற டெலிகிராம் சேனலும் இருக்கு.
யோகம் டீல்ன்ற சேனலை நீங்கள் சர்ச் பண்ணி.
அதுல கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.